Chennai தீவுத்திடலில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பாக பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சஞ்சீவராயன் தெருவில் இயங்கி வரும் ஸ்ரீ குருபரன் நாட்டியாலயா குரு ஸ்ரீமதி பிரியதர்ஷினியின் மாணவிகளின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள் சென்னை தீவுத்திடலில் நடைபெற்றது. பரதநாட்டிய நிகழ்வில் தீக்ஷிதா, நிவேதா ஸ்ரீ, ஆஷ்மி, காவ்யா வர்ஷிதா, ஸ்ரீலவந்திகா, ஷஹானா ஸ்ரீ, ஷஹானா, வர்ஷா, ஹிமானி ஸ்ரீ, மதுஸ்ரீ, இனியா, ஷாலினி, கவினயா, தனிஷ்கா, அவ்யுக்தா, ஸ்ரீஸ்வாதிகா, அர்ஷிகா, ரிஷிகா, யாஷிகா ஆகிய மாணவிகள் மேடையில் நிகழ்த்தி காட்டிய பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்நிகழ்வில் பங்கு கொண்ட மாணவியர்களுக்கு சுற்றுலாத்துறை சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் பெற்றோர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
குந்தரி கிடதகதாம் தஜ்ஜம் கிடஜம் தகதிமித குந்தரி கிடதகதாம்.
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
வணக்கம், என் பேர் வந்து பிரியதர்ஷினி. நான் பழைய வண்ணாரப்பேட்டையில் ஸ்ரீ குருபரன் நாட்டியாலயா அப்படின்ற ஒரு நடனப்பள்ளி வந்து நடத்தி வந்துட்டுருக்கேன். இன்னைக்கு நாற்பத்தி ஒம்போதாவது இந்திய சுற்றுலா பொருட்காட்சியில் அறநிலையத்துறை சார்பாக நடன நிகழ்ச்சியில் நான் ஒரு பத்தொம்போது பசங்க என்னோட மாணவிகளை வச்சு இன்றைக்கு கலை நிகழ்ச்சி நடத்தினோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. என்னுடைய மாணவிகளை வந்து மலேசியா அப்புறம் பர்மா அப்படி வெளிநாடுகள்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன். இங்கே நிறைய ப ஆலயங்களுக்கு நாங்கள் போயிருக்கோம். நிறைய திருவிழாக்களுக்கு நாங்கள் என்னோட பசங்க அங்கே நடனம் புரிஞ்சிருக்காங்க.
நாங்கள் நிறைய இடத்துல, நிறைய கோவில்களில், நிறைய ஆலயங்களில் நாங்கள் வந்து நடனம் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். என்னோட பள்ளிகளில், என்னோட நடன பள்ளியில் வர மாணவிகள் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் ஒரு நல்ல நிலையில் ஒரு நல்ல கலைஞராக வரணும் அப்படின்றது தான் என்னோட மோட்டிவ். பேர் பிரியதர்ஷினி, ஸ்ரீ குருபரன் நாட்டியாலயா.